வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக்கு, கண்டா வர சொல்லுங்க, அவங்கள கையோட கூட்டிட்டு வாருங்க அப்படின்னு ஒரு டிபேட் நடந்துருக்கு. யாரை தெரியுமா? இந்த சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை மோடி ரத்து பண்ணார்ல, அதுக்கு எதிராக கொந்தளிச்சாங்களா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சில பேர், சீமானு, இண்டி கூட்டணியை சேர்ந்த சில பேர்லாம் கொந்தளிச்சாங்க. என்னதான் இருந்தாலும் தண்ணீரை வந்து நிப்பாட்டக்கூடாது, அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க இந்த சில பேர். இப்போ அவங்க எல்லாத்தையும் ஒன்றா உட்கார வச்சு இங்கே கூட்டிட்டு வாங்க, ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதை அவங்க கிட்ட எடுத்து சொல்லுவோம். என்ன தெரியுமா, டெல்லியிலிருந்து ஸ்ரீநகரை நோக்கி கடந்த 21ஆம் தேதி இண்டிகோ ஃப்ளைட் வந்து புறப்பட்டிருக்குங்க. கரெக்டாக பஞ்சாப் பக்கத்தில் அந்த ஃப்ளைட்டு போய்க்கு இருக்கும்போது ஹெயில் ஸ்ட்ரோமில் பாதிக்கப்பட்டிருக்கு. அது என்ன ஹெயில் ஸ்ட்ரோம் அப்படின்னா, ஆலங்கட்டி மலை இருக்குது பார்த்தீங்களா, அதில் சிவியராக பாதிக்கப்பட்டிருக்கு விமானம், பயணிகள் விமானம். எவ்வளவு பயணிகள் தெரியுமா அதில் பயணம் செஞ்சுருக்காங்க? 220க்கும் மேற்பட்ட பயணிகள் பயணம் செஞ்சிருக்காங்க. அதில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பிக்களும் அடங்குவார்கள். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் தான் என்ன சொன்னாங்க, என்னதான் இருந்தாலும் நதிநீரை நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு டிஎம்சி எம்பிக்களும் தான் சொன்னாங்க. அவங்களும் அந்த ஃப்ளைட்டில் இருந்தாங்க. பஞ்சாப் கிட்ட போகும்போது ஆலங்கட்டி மலையில் மிக சிவியராக பாதிக்கப்பட்டிருக்கு அந்த விமானம். அதை அப்படியே கண்டினியூ பண்ணால் பெரிய பிரச்சனை வரும், ஏதாவது ஒரு பெரிய விபத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 220 பேசஞ்சருடைய லைஃபு அப்படின்னு சொல்லிட்டு விமானி என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய லாகூர் இருக்குது பார்த்தீங்களா, லாகூர், அதில் இருக்கக்கூடிய லாகூருங்கிறது பாகிஸ்தானில் இருக்குது. அந்த அதிகாரிகளை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஏர் ஸ்பேஸை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம், ஏன்னா சிவியரான ஹெயில் ஸ்ட்ரோமில் பாதிக்கப்பட்டிருக்கோம், 220க்கும் மேற்பட்ட பேசஞ்சர்ஸ் இருக்காங்க, அப்பாவி மக்கள், அதனால் உங்களுடைய ஏர் ஸ்பேஸை நான் கொஞ்சம் நேரம் பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாகிஸ்தான் என்ன தெரியுமா பண்ணியிருக்கு, அனுமதி மறுத்திருக்கு. அப்படின்னா என்ன, அந்த 220 பேர் செத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் எங்களுடைய ஏர் ஸ்பேஸை கொடுக்க மாட்டோம், இந்த அர்ஜென்ட்டுக்கு கூட கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் முடிவெடுத்திருக்கானுங்க. இவனுங்களுக்கு தான் நதிநீரை திறந்து விடணும், மக்கள்லாம் பாவம் அப்படின்னு இங்கே நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டை போட்டுக்கிருக்காங்க. பிறகு விமானி என்ன பண்ணுறாருன்னா, திரும்பி அவரால் வர முடியலை, டெல்லிக்கு திரும்பி வரலாமா அப்படின்னு பார்த்தா அதுவும் முடியலை. ஏன்னா அந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா தண்டர் ஸ்ட்ரோம் கிளவுட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப சிவியராக இருக்குது, அதில் போனால் அதில் மாட்டிக்குவோம், ஹெயில் ஸ்ட்ரோமை விட அது இன்னும் டேஞ்சர் அப்படின்னு சரி இதுலேயே நம்ம பயணம் செய்யலாம் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ஷார்ட் ரூட்டெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி போய் ஸ்ரீநகரில் பத்திரமாக தரையிறக்கியிருக்காரு விமானி. அப்போ 220 பேர் செத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இந்த ஏர் ஸ்பேஸுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க. இவனுங்களுக்கு நம்ம பாவம் மக்கள் தான், அப்பாவி மக்கள் அப்படின்னு இவங்க கிட்ட சென்டிமெண்ட் பார்க்கணுமா? நம்ம தேவையே இல்லை. சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை எக்காலத்துக்கும் மறுபடியும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பங்களாதேஷுடைய இடைக்கால தலைவர் முகமது யூனஸ் இருக்கார்ல, அவரே அவருடைய பொறுப்புல இருந்து ரிசைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஏன்னா பங்களாதேஷ் ராணுவத்தோட முகமது யூனஸுக்கு முட்டிக்கிச்சு. பங்களாதேஷ் ராணுவ தளபதி ஜெனரல் வாகர் இருக்கார்ல, அவரோடு ஏற்பட்ட மோதல் காரணமாக இப்போ முகமது யூனஸ் பொறுப்புலேருந்து அவர் விலகிடலாம் அப்படின்னு முடிவில் இருக்காராம். இராணுவ நடவடிக்கையில் யூனஸ் வந்து தலையிடுவதாக இராணுவ தளபதி ஜெனரல் வாகர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார், ஒரு புகாரை முன் வச்சிருந்தாரு. இதன் எதிரொலியாக முகமது யூனஸ் பதவி விலகுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நக்சல்களுக்கு எதிராக நம்ம புரட்டி எடுத்துக்கிருக்கோம். நக்சல்களுக்கு எதிரான ஆப்ரேஷன் இது சத்தீஸ்கர், தெலுங்கானா, ஒடிஷா, ஜார்க்கண்டு இந்த பகுதிகளில் ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. ஹோம் மினிஸ்டர் டெய்லியும் ஹாப்பியான நியூஸை தெரிவிச்சுட்டு இருக்காரு. சமீபத்தில் சத்தீஸ்கரில் நடந்த நாராயண்பூரில் நடந்த அந்த நக்சல்களுக்கு எதிரான ஆப்ரேஷனில் 27 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் அந்த நக்சல்களுடைய தலைவன் பசவராஜும் ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா தெரிவிச்சிருந்தார். அதுக்கு முன்பாக கர்ரேகுட்டா மலைப்பகுதியில் நடந்த நக்சல்களுக்கு எதிரான ஆப்ரேஷனில் 30க்கும் மேற்பட்ட நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலையும் அமித்ஷா தெரிவிச்சிருந்தாரு. இப்போ என்ன அப்படின்னா, ஜார்க்கண்டில் நடந்த நக்சல்களுக்கு எதிரான ஆப்ரேஷனில் டாப் நக்சல்ஸ் பப்பு லோரா அப்படிங்கிற நக்சலும் பிரபாத் காஞ்சு அப்படிங்கிற நக்சலும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற இன்னொரு ஹாப்பியான தகவலும் கிடைச்சிருக்குங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், நியூஸ் தமிழ் 24x7 channel இருக்காங்களே, அவங்க ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. என்ன வீடியோ அப்படின்னா, மென் அப்படிங்கிற ஒரு வார் ரூமை நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து தொடங்கி இருப்பதாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. மென் அப்படின்னா மீடியா எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் அப்படிங்கிறது அதற்கான விரிவாக்கம். திமுகவுக்கு எதிராக இப்போ மீடியாக்களில் யாராவது ஒரு டிபேட் ஷோ வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்னா யார் யார் கலந்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறது. எந்தெந்த இப்போ டிவி ஷோ, ப்ரெஸ்ஸு, அச்சு ஊடகம் இருக்குது, டிவி ஷோ இருக்குது, சோசியல் மீடியா இருக்குது, இது மாதிரியான விஷயங்களில் யார் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, எப்படி திமுகவை எதிர்கொள்கிறது, இது தொடர்பாக ஐடியா கொடுப்பதற்காக மென் அப்படிங்கிற பேரில் ஒரு நெட்வொர்க்கை வந்து உருவாக்கியிருக்காராம் நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும். இந்த மென்னுக்கான மிக முக்கிய, இந்த வாரூமுக்கான முக்கிய நோக்கங்களில் ஒன்று, annamalai சப்போர்ட்டர்ஸை வந்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. annamalai மீது ரொம்ப விசுவாசமாக யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பெரிய பொறுப்புகள்லாம் கொடுக்கக்கூடாது, டிவி ஷோக்களில் அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ண விடக்கூடாது. இது மாதிரியான டிசிஷனையும் இந்த மென் நெட்வொர்க் வந்து எடுக்க போகிறாங்களாம், வார் ரூம் வந்து எடுக்க போகிறாங்களாம். இது பெரிய கோபத்தை பாஜக தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. திமுகவை ஹேண்டில் பண்ணுறதுக்கு கூட்டணி அமைச்சுக்கிட்டு திமுகவை ஹேண்டில் பண்ணுறதை விட annamalai சப்போர்ட்டர்ஸை எப்படி வந்து முடக்கலாம், annamalai யை எப்படி முடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா, விளங்குன மாதிரி தான் அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.